Hi friends, welcome to next day 360. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னா மூட்டில் நீர் கோர்த்து வலியாகிறது என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அதுவே மூட்டு வலியை தீர்க்கிறதுக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய வாதகேசரி தைலத்தை பற்றின வீடியோ தான் இது. ஸோ இந்த வாதகேசரி தைலம் வந்து உடம்புல வாதம் அதிகமானால் மூட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம வெளிப்புறத்துலேருந்து அப்ளை பண்ணக்கூடியது. ஸோ இது ஒரு சிலருக்கு வந்து கேட்கும். வலிகளை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் உடலின் தன்மையை பொறுத்து அந்த வலியினுடைய தன்மையை பொறுத்து ஒவ்வொரு தைலங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் எந்த தைலத்தை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, முடக்கத்தான் கீரை எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ நம்ம சாப்பிட்டு நம்ம வந்து அந்த மூட்டை வந்து ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறதுக்கு வயசாக ஆக அந்த ஜவ்வு வந்து ஸ்டிஃப் ஆகிட்டே போகும். அதனுடைய அந்த பசைத்தன்மை ஃப்ளெக்சிபிலிட்டியை இழந்து ஸ்டிஃப் ஆகிட்டே போகும். ஸோ நீங்கள் முடக்கத்தான் கீரை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மூட்டில் இருக்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இது ஒரு வழியாக அமையும். பட் சாப்பிடலை, நமக்கு வந்து வலி வந்துருச்சு அப்படின்னா வெளிப்புறத்துலையும் இந்த முடக்கத்தான் அப்ளை பண்ணலாம். அதுக்கு தான் முடக்கத்தான் தைலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விற்கிது. ஸோ இப்போ நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன். இதுதான் வந்து முடக்கத்தான் தைலம். இந்த முடக்கத்தான் தைலம் வந்து வெளிப்புறத்தில் அப்ளை பண்ணி பயன்படுத்துறது. முடக்கத்தான் தைலம் நீங்கள் வீட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் முடக்கத்தான் தைலத்துடைய பயன்கள் வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஒரு மெயின் வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ கீழே லிங்க்ல நான் ஆட் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கலாம். வீட்லேயே வந்து உங்களுக்கு முடக்கத்தான் கிடச்சிச்சுன்னா நீங்கள் தயார் பண்ணலாம். அந்த வீடியோவோட லிங்க்கில் நான் ஆன்லைனில் வாங்கக்கூடிய முடக்கத்தான் தைலத்தோட லிங்க்கும் ஆட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். உங்கள் அருகில் உள்ள சித்த மருத்துவ ஸ்டோர்லையும் வந்து வாங்கிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து லைட்டாக ஹீட் பண்ணி அந்த மிதமான ஹீட்டில் உங்களுடைய மூட்டு பகுதியில் வச்சு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் மசாஜ் பண்ணணும். ஒரு நாளைக்கு 2 தடவை வந்து மசாஜ் பண்ணணும். குறிப்பாக காலையில் எந்திரிச்சதுமே ஒரு தடவை பண்ணிடுங்க. நைட்டு தூங்க போகும்போது ஒரு தடவை பண்ணுங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு வீக்கத்தை வந்து குறைக்கும். இதனால வலிகள் வந்து படிப்படியாக குறைக்கும். நிறைய பேத்துக்கு இந்த தைலம் வந்து ஒரு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கு, வலிகளை குறைக்கிறதுக்கு உதவி இருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமா வந்து என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உள்ள இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.